வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் promoters உங்கள் rajasingh அண்ணாச்சி பேசுகிறேன். எல்லாருமே மீடிட்டு சொந்தங்களை ஒவ்வொருவரையும் மனசார வாழ்த்துறேன். இங்கே tiruchengode டில் சுமார் 20 இடத்துல நம்ம ப்ராஜெக்ட் சிறப்பாக போயிட்டு இருக்குது. மீடிட்டு சொந்தங்கள் எல்லாரும் இன்னைக்கு சிறப்பாக அருமையாக புக்கிங் கொடுத்துட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கடந்த நாட்களில் நிறைய பேர் எங்களோட கூட பயணம் பண்ணீங்க. பயணம் பண்ணது மட்டும் இல்லாமல் இடத்த நல்ல முறையில் நீங்கள் விற்று கொடுத்தீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல கமிஷனை நம்ம ஜீவநிதி குரூப் ஆஃப் கம்பெனி உங்களுக்கு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்பவும் வந்து நம்ம வந்து ப்ராஜெக்ட்டு நிறைய பக்கம் இருக்குது. மீட்டு சொந்தங்கள் அனைவரும் நீங்கள் அதை வேகமாக நீங்கள் வந்து புக்கிங் செய்து தரும்படி உங்களை வாழ்த்துகிறேன். அது மட்டும் இல்லை, பணமோ வென்றால் எல்லாவற்றுக்கும் உதவும். கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை தேவை. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற என்ஆர்பி மீடிட்டு சொந்தங்களே, நீங்கள் இப்போ இது வந்து ஒரு நல்ல நேரம், இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஜீவநிதியில் இருக்கிற எல்லா ப்ராஜெக்டையும் நீங்கள் புக்கிங் எடுத்து தரும்படி உங்களை மனசார வாழ்த்துறேன். நம்ம ஜீவநிதியில் புக்கிங் எடுத்து தருகிற ஒவ்வொரு மீடிட்டு சொந்தங்களுக்கும் commission Jeevanidhi group of company அள்ளி தருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜீவநிதியில் இணைந்து பயணம் பண்ணுகிற ஒவ்வொரு மீடிட்டரையும் மனசார வாழ்த்துறேன். ஜீவநிதியில் சுமார் ஒரு 140 மீடிட்டர்கள் ஜீவநிதியில் இணைந்து பயணம் பண்ணுறாங்க. அவங்க வாழ்க்கையில் செல்வம் செல்வாக்கு உயர மனசார வாழ்த்துறேன். அது மட்டும் இல்லாமல் ஜீவநிதியில் இணைஞ்சு நான் பயணம் பண்ண விரும்புகிறேன் அப்படிங்கிற மீடிட்டர் சொந்தங்கள் நீங்கள் உங்களுடைய பேரை நம்மளோட ஆஃபீஸில் வந்து பதிவு செய்யும்படி உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் rajasingh அண்ணாச்சி. நன்றி, வணக்கம்.